இந்த ஆறு முகத்தினுடைய ரகசியத்தை தெரிந்து கொண்டு யாரெல்லாம் முருகனை பூஜிக்கிறாங்களோ அவங்களுக்கு முருகப்பெருமான் அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களையும் நீக்குவாராம்.
கந்தனே என் முருகனே.
ஆறு குழந்தைகளும் அழகழகா இருக்கிறாங்க. அழகுக்கு பெயர் முருகன்.
அழகெல்லாம் முருகனே.
அந்த ஆறு முகம்னு நினைச்சு ஆறு தடவை சொல்லி நெத்தியில நீரணியனவங்களுடைய ஹிருதயத்துல முருகப்பெருமான் வசிப்பாராம். தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் ஒரே ஒரு இறைவன் தான், அவன் முருகன் மட்டும்தான். சூரபத்மனை வதம் செய்வதற்காகத்தான் முருகப்பெருமான் தோன்றினார் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அது தவறு. முருகப்பெருமானுக்கு ஆறு திருமுகங்கள் இருக்கிறது. இந்த ஆறு திருமுகங்களினுடைய ரகசியம் என்ன? ஆறுமுகம் ஆறுமுகம்னு தொடங்கக்கூடிய இந்த திருப்புகழை பாடினால் அந்த கர்மவினையினுடைய வீரியம் பலம் குறையும். முருகப்பெருமானுக்கு ஆறு திருமுகங்கள். இது எங்கிருந்து வந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா முதல்ல அருவமா இருந்தார். அருவம்னா என்னன்னா எந்த உருவமும் அற்றது. முருகப்பெருமானுக்கு தோற்றம் முடிவு இரண்டும் கிடையாது. முருகப்பெருமான் நினைத்தாராம் இந்த உலகம் வந்துதான். அந்த மேனி எப்படி இருந்துதான்? தக தக தகதன்னு பொன் நிறத்துல ஜோதி ஸ்வரூபமா ஈசன் இருந்தாராம். அந்த இயற்கைக்கு கருணையை கொடுத்த அந்த கருணாமூர்த்திக்கு கருணையே முகமாச்சான். முருகப்பெருமானுடைய முதல் திருநாமமாக உற்பத்தியானதுதான் கந்தன்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.